பெற்றோர் கூலி தொழிலாளி, ஏழ்மை நிலையில் தானும் கூலி வேலைக்கு சென்று அரசு பள்ளியில் படித்த மாணவன் 36 வயதில் நீதிபதியாகியுள்ளார். தான் நீதிபதி ஆகும்போது பெற்றோர் இல்லையே என கண்கலங்க பேட்டியளித்துள்ளார்.
நான் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா சங்கரன் பந்தல் கிராமத்தில் பிள்ளையார் தோப்பு அப்படிங்கிற தெருவை சேர்ந்தவன். எனது பெயர் எஸ் பாலதண்டாயுதம், அப்பா பேர் சுப்பிரமணியன். விவசாய கூலி தொழிலாளி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள். தாய் தந்தையர் இருவருமே இறந்து விட்டார்கள். 2004 வரை நான் அரசு மேல்நிலைப்பள்ளி சங்கரன் பந்தலில் 12ஆம் வகுப்பு படிப்பை முடித்து மேல் படிப்பு படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம் குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக என்னால் மேல் படிப்பு தொடர முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் நான் எனது சகோதரர் கொத்தனாராக இருக்கார். அவர் கூடவும் மற்ற இடங்களுக்கு நான் கொத்தனார் கூலி வேலைக்கு சென்றேன். இருந்த மயிலாடுதுறை மற்றும் தரங்கம்பாடி நீதிமன்றங்களில் தற்சமயம் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தேன். கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் சிவில் நீதிபதி தேர்வு அறிவிக்கப்பட்டவுடன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாமளும் நீதிபதி ஆகணுங்கிற கனவோடு தொடர்ந்து 6 மாதங்கள் கடுமையாக உழைச்சி படித்தேன். விடிய விடிய படித்தேன். படித்து முதல்நிலை தேர்வு, மெயின் தேர்வு, நேர்முக தேர்வு போன்ற அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்று தற்சமயம் தமிழ்நாடு சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இது என்ன அப்படின்னாக்கா, கண்டிப்பாக உழைக்கணுங்க. இதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம லட்சியத்தை அடைவதற்காக எவ்வளோ தூரம் வேணாலும் பயணம் செய்தால் நிச்சயம் நம்ம செல்கின்ற இடம் சாதனையை தொடலாம்.